வணக்கம் மக்களே, ரிசர்வ் பேங்கில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா வந்து எனி டிகிரி முடிச்சிருக்கணும். நீங்கள் ஆன்லைன் மூலமாக இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து 16/8/2024 இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். இது எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படி கூட இருக்கிற அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ எப்படி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கில் ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இல்லை நீங்கள் வந்து நியூ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா, குரோமில் சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டாக ஒரு சைட் வரும். அந்த சைட்டை ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து அதில் நிறைய வேலை வாய்ப்பு சம்மந்தமாக நம்ம போட்டிருக்கோம். அதில் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த ஜாப் ரிலேட்டிவாக நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் இதுக்கு தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படியே நீங்கள் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஏஜ் லிமிட்டு, எவ்வளோ சேலரி கொடுக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நீங்கள் இங்கே பார்க்கலாம். அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல Application Form டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த கிளிக் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இப்போ டவுன்லோட் ஆகிட்டு இது மொத்தம் பார்த்தீங்கன்னா வந்து 45 பேஜஸ் இருக்குது. இது நீங்கள் ஃபுல்லாகவே ரீட் பண்ணிக்காங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த ஜாப்புக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ அதே மாதிரி இந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறது உங்களால் அந்த ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களால் புரிய முடியும். ஸோ வந்து இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்காங்க. லாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க ஃபார்ம் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம். ஸோ வந்து மறக்காமல் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணியோ இல்லை டெலிகிராமில் நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஓகே, நம்ம அந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்காங்க.